இனிய காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இன்று மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் நீதிநெறி விளக்கம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், அதை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சிறு விளையாட்டு. வாருங்கள், இந்த இரண்டு படங்களை நன்றாக உற்று நோக்குங்கள். இரண்டு படங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை கண்டுபிடிங்கள் மாணவர்களே. உங்களுக்கு இரண்டு நிமிடம் கால அவகாசம் கொடுக்கிறேன். நீங்கள் கண்டுபிடித்து இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் மாணவர்களே. வாழ்த்துக்கள். நாம் இப்போது பாடத்திற்கு செல்லலாம் வாருங்கள். முதலில் இந்த பாடலை எழுதியவர் யார் என்று பார்த்தோம் என்றால் குமர குருபரர். அவர்தான் நீதிநெறி விளக்கம் என்ற தலைப்பில் ஒரு பாடல் எழுதியுள்ளார். நீதி என்றால் என்ன? நீதி என்பது நன்மை, நெறி என்பது வழி. நன்மைக்கான வழி என்பதுதான் இதோட விளக்கம். இப்போது குமர குருபரை பற்றி, ஆசிரியரை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். குமர குருபரர் வந்து சண்முக சிகாமணி கவியாருக்கும் சிவகாம சுந்தரி அம்மையாருக்கும் மகனாக தூத்துக்குடியில் உள்ள திரு வைகுண்டம் என்ற ஊரில் பிறந்தவர் குமரகுருபரர். அவருடைய தகப்பனார் பெயர் சண்முக சிகாமணி, தாயார் பெயர் சிவகாம சுந்தரி. எந்த ஊரில் பிறந்தார்? தூத்துக்குடியில் திரு வைகுண்டம் என்ற ஊரில் பிறந்தார். இவருக்கு ஐந்து வயது வரை பேச்சு வராமல் இருந்தது. இவருக்கு ஐந்து வயது இருக்கும் வரைக்கும் அவருக்கு பேசவே முடியல, பேச்சே அவருக்கு வரல. எல்லா குழந்தைகளும் ஒரு வயது ஆனவுடன் பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஒவ்வொன்றா அம்மா சொல்லிக் கொடுக்கும்போது அவர்களும் சொல்லுவார்கள், அம்மா, அத்தை என்று ஒவ்வொரு வார்த்தைகளாக கற்றுக்கொள்வார்கள். ஆனால் குமர ஆனால் குமர குருபரருக்கு ஐந்து வயது வரைக்கும் பேச்சு வரவில்லை, ஊமையாக தான் இருந்தார். இதனால் இவரது பெற்றோர் திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று அங்கு வழிபட்டு இவருக்காக வேண்டியதன் காரணமாக பேச்சு திறமை வாய்க்க பெற்றார். அந்த காலத்துலலாம் யாருக்கும் எதுவும் முடியல, பிறவியிலேயே ஏற்படும் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கடவுளிடம்தான் சென்று வழிபடுவார்கள், அதற்காக விரதம் இருப்பார்கள். அதே போன்றுதான் இவருடைய பெற்றோர்களும் திருச்செந்தூர் சென்று இவருக்காக வேண்டி விரதம் இருந்தனர். நாற்பது நாட்கள். நாற்பத்தைந்தாவது நாள் இவர் பேச ஆரம்பித்தார். முதலில் அவர் பேசியதும் முருகரை பற்றி வாழ்த்து பாடினார். எனவே கந்தர் கலிவெண்பா என்ற ஒரு புகழ் மாலையை திருச்செந்தூர் முருகனை முருகனுக்காக புகழ் பாடலாக சிறு வயதிலேயே இயற்றினார். முதல் முதல்ல அவர் இயற்றினது கந்தர் கலிவெண்பா என்ற ஒரு புகழ் மாலையை திருச்செந்தூர் முருகனி முருகனிற்காக புகழ் பாடலாக சிறு வயதிலேயே இயற்றினார். அடுத்ததாக அவர் இவர் கந்தர் கலிவெண்பா என்ற நூலில் தொடங்கி மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மனுக்காக ஒரு பிள்ளை தமிழ்ங்கிற ஒரு பாடலும், மதுரை கலம்பகம், வள்ளி மாலை என சுமார் பதினைந்துக்கு மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். அதற்கப்புறம் பதினேழு நூல்கள் இயற்றியுள்ளார். இவர் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் தமிழ் மொழி, வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவராக திகழ்ந்தவர். முதலில் பேச்சே வராமல் இருந்தவர். அதற்கப்புறம் மூன்று மொழிகளில் புலமை மிக்கவராக திகழ்ந்தார் குமரகுருபர். இப்போது நூல் குறிப்பு பார்க்கலாம். இந்த பாடலோட குறிப்பு: நீதி நெறிகளை விளக்குவதற்காக கருவியாக இருப்பதால் தான் இந்நூல் நீதி நெறி விளக்கம் என பெயர் பெற்றது. திருக்குறளில் கூறப்பெற்றுள்ள அறிவுரைகள் பலவற்றையும் தொகுத்து சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்நூல் விளக்குகிறது. திருக்குறளில் உள்ளது போன்று அதில் உள்ள பலவற்றை தொகுத்து தான் இந்த நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் குமர குருபரர். இப்போது நம் பாடப்பகுதியில் உள்ள பாடலை பார்க்கலாம் வாருங்கள். நீதிநெறி விளக்கத்தில் பெரும்புகழ் அடையும் வழி என்ற தலைப்பில் பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் பார்க்கலாம். பாடலாமா மாணவர்களே? வாருங்கள். பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும், பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாமே நோற்பது ஒன்று உண்டு. பிறர் பிறர் சீரெல்லாம் தூற்றி சிறுமை புறங்காத்து யார் யாருக்கும் தாழ்ச்சி சொலல். மீண்டும் ஒரு முறை பாடலாம் வாருங்கள். பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாமை தோ மறவாமை நோற்பது ஒன்று உண்டு. பிறர் பிறர் சீரெல்லாம் தூற்றி சிறுமை புறங்காத்து யார் யாருக்கும் தாழ்ச்சி சொலல். பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாமை நோற்பது ஒன்று உண்டு. பிறர் பிறர் சீரெல்லாம் தூற்றி சிறுமை புறங்காத்து யார் யாருக்கும் தாழ்ச்சி சொலல். பாடல் புரிந்ததா மாணவர்களே? மீண்டும் நீங்கள் பாடி பாருங்கள்.
பிறரால் பெருஞ்சுட்டு. பெருஞ்சுட்டு என்பது நமக்கு பிறரால் பெரும் மதிப்பு நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்று நினைத்தால் மறவாது நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறர் சீரெல்லாம், சீர் என்றால் சிறப்பு, பிறரை பற்றி சிறப்பை பற்றி, பிறருடைய சிறப்பை பற்றி. தூற்றினா அவங்கள பற்றி பலரும் அறிய கூறுதல், அவர்களுடைய பிறருடைய சிறப்பை பற்றி பலரும் அறியும்படி கூறுதல். சிறுமை என்பது இழிவு, புறங்காத்து, அதாவது சிறுமை, அவங்களுடைய குறைகளை வந்து வெளியே சொல்லாமல் பாதுகாப்பதுதான் என்னது, நம்மளுக்கு பிறரால் பெருமை ஏற்படணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நமக்கு மதிப்பு வேண்டும் அப்படின்னு நினைத்தோம்னா என்ன செய்யணும், பிறருடைய சிறப்பை சொல்லணும். அதே சமயத்துல அவர்களுடைய குறைகளை நாம் வெளியில் சொல்லாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பாடலின் பொருள். பிறர் தன்னை மதிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா மறக்காம நம்ம செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவர்களோடது பெருமைகளை வந்து பிறர் அறியும்படி கூறணும், சொல்லணும். அதே சமயத்துல அவர்களுடைய குறைகளை வெளியில் சொல்லாமல் பாதுகாப்பதுதான் என்னது, இந்த பாடலின் பொருள். இந்த பாடலை எழுதியவர் யார்? குமர குருபர சுவாமிகள். இப்போது புத்தக பயிற்சியில் சொல் பொருள் பார்க்கலாம் வாருங்கள். பொருள் கூறுக. பெருஞ்சுட்டி என்பதன் பொருள் பெருமதிப்பு, தாழ்ச்சி என்பதன் பொருள் பணிவு, தூற்றுதல் என்பதன் பொருள் பலரும் அறிய கூறுதல், சீர் என்பதன் பொருள் சிறப்பு, சிறுமை என்பதன் பொருள் இழிவு. இப்போது பாடலின் பொருள் பார்க்கலாம் வாருங்கள். பிறர் தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புவோர் மறக்காமல் செய்ய வேண்டியது என்னது? மற்றவரது பெருமைகளை பிறர் அறியுமாறு சொல்வது, குறைகளை வெளியில் சொல்லாமல் பாதுகாப்பதும் ஆகும். இதுதான் பிறர் தன்னை மதிக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய செயல் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. மாணவர்களை, எப்போதும் மற்றவர்களை பற்றி பெருமையாக பேச வேண்டும். அதாவது பாசிட்டிவ், நல்ல விஷயங்களை மட்டும் மற்றவர்களை பற்றி நாம் பேச வேண்டும். அவர்களிடம் இருக்கும் தீய குணங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.